வணக்கம் மக்களே! கல்லணையில பிரதான அணையான காவேரி ஆறு கல்லணையிலிருந்து பிரிஞ்சு போற அழகை தாங்க இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அணை மதகுகள் வழியா தண்ணி போற வேகத்துக்கு அதோட சாரல் பனிமூட்டம் மாதிரி தெரியுது பாருங்களேன். வாவ்! செம்மையா இருக்குங்க. கல்லணையில இருந்து பிரிஞ்சு போற ஒவ்வொரு ஆறும் ஒவ்வொரு விதத்துல அழகா நம்மள ஆச்சரியப்படுத்திட்டே தாங்க இருக்கு. அதுக்கு காரணம் தண்ணியோட அளவா இல்ல மதகுகளோட வடிவமைப்பா அப்படின்னு தெரியல. காரணம் என்ன வேணா இருந்தாலும் அதை பார்க்கிறது கண்களுக்கு விருந்து தாங்க. மேல இருந்து பார்க்கிறது இவ்வளோ அழகா இருக்கே, நம்ம கீழே போய் பார்த்தா எப்படி இருக்கும்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்குங்க. இங்க பாருங்க, வழிஞ்சு போற காவிரி ஆத்து தண்ணியில மக்கள் எவ்வளவு ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. வாங்க நம்மளும் கீழே போய் பார்க்கலாம். இப்ப நாம இருக்கிற கல்லணையில காவிரி ஆறு பிரிஞ்சு போற இந்த இடத்துல தாங்க நிறைய கடைகள் இருக்கு. நமக்கு பசிக்குது இல்ல சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னா இங்க உள்ள கடைகள்ல வாங்கி சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாம கெயின் வீலு, அசுரத்தாலாட்னு ஒரு குட்டி தீம் பார்க் மாதிரி நிறைய கேம்ஸ் இருக்குங்க. ஒரு கேமுக்கு 40 ரூபா சார்ஜ் பண்றாங்க. ஃபேமிலியா வந்தா நம்ம என்ஜாய் பண்றதுக்கு செம்மையான ஸ்பாட்டுங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கி வந்தோம்னா இங்க பாருங்களேன், இந்த தண்ணியில பசங்க ஜாலியா குளிச்சுட்டு வேற லெவல்ல வைப் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சோலோ ட்ரிப்பா வந்திருந்தேங்க. மொபைல் பேக்லாம் இருந்துச்சு. இல்லைன்னா நல்லா ஒரு ஜாலியா குளியில போட்டிருப்பேன். பட் இருந்தாலும் மக்கள் என்ஜாய் பண்றதை பார்க்கும்போது அந்த வைப் அப்படியே நமக்கு பாஸ் ஆகுதுங்க. அந்த வைப் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோல சொல்றேன்.